இப்போ கரண்ட்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவம், அரசு மருத்துவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்பட்டுட்டே வராங்க சார். இதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜி மேம்படுதே தவிர இந்த மனித மனங்கள் வந்து மேம்பட மாட்டேங்குது சார். இது எதனால சார்? அதாவது அடி தடி வெட்டு குத்து இந்த மாதிரி தான் செயல்பட்டுட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுற ஒரு விஷயமாவே இதுதான் இருந்துட்டு இருக்கு. இது எதனால சார்?
அதாவது இந்த காலகட்டம் அந்த மாதிரியா இருக்குது. உடனே உடனே மனம் மாறிடுது. உடனே உடனே ஒரு ஆராயாமல் ஒரு செயல்பாடு இல்லாமல் உடனே, அதுதான் முதல்ல சொன்னேன். ஸோ உடனே உடனே மனுஷனோட நிலை மாறினே இருக்கும். அந்த மாதிரி தன்மைக்கு வந்துடுவாங்க. ஒரு ஸ்டடியான இருக்காது, எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்காது. யாருக்குமே எல்லாருக்குமே ஒரு எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்காது. காரணம் சூழ்நிலைகள் அந்த மாதிரியா இருக்குது. அது இல்லாமல் கிரகச்சாரங்களும் இப்போ சரியில்லை. இந்த சனி தனித்து நிற்கிறதுனால சில இடத்துல இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் கிரகத்தோடு சொல்கிறேன். இதே நேரத்தில் மனிதனோட நிலையும் அந்த மாதிரி நிலைமையாக இருக்குது. முடிவுகள் சரியாக இருக்க முடியாதனால தான், ஒரு யோசனை இல்லாதனால தான், அதாவது செய்யாத தப்பை செஞ்ச மாதிரி ஆகும். புரியுதா எனக்கு? அது இவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பழியை நம்மளையே ஏற்றிக்கின்னு இந்த பிரச்சனையை பண்ணுறது தான் இதுக்கு காரணமே. மெயினான காரணம் அதுதான். ஸோ ஒரு தப்பு இருக்காது, அந்த தப்பு இவங்க செஞ்சிட்டா மாதிரி ஆகும். அந்த தப்புனால தான் எனக்கு பிரச்சனை ஆனாமலையும், அதனால் இவங்க விடக்கூடாது அப்படின்ற ஒரு செயல் பண்ணுறதுனால தான், ஒரு முடிவு சரியான ஒரு முடிவு ஆராய்ச்சி பண்ணாத பண்ணனால்தான் இந்த பிரச்சனையும் ஏற்படுது. சில பிரச்சனைகள், அதாவது சில மருத்துவத்திலேயோ இல்லை சில இடத்துலையோ ஒரு பிரச்சனை உடம்புல ப்ராப்ளம்னா இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா இன்னொரு டாக்டரும் அதே மாதிரி சொல்ல மாட்டாங்க. இது வேறு வழியாக பண்ணலாம், அப்படி பண்ணலான்னு சொல்கிறப்போ மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்கள் ஏற்படுறது மனநிலைமையும் மாறிடும். ஸோ ஒரே வழியான ஒரு நிலை இல்லாதனால இந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு காரணங்கள் ஒரு காரணம் ஆகிடுது. எதிர்பார்க்காத காரணங்கள், இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத காரணங்கள் எதிர்பாராத செயலில் வருது. அந்த எதிர்பாராத செயலில் நடக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருதுன்றதை சொல்கிறேன். இது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது. ஆனால் மெயினாக டாக்டருக்கோ இல்லை மற்றவங்களுக்கு யாராக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பொருளுமே உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. யார் போனாலும் செக் பண்ணி ஒரு பாதுகாப்பான வழியாக பண்ணி அந்த பாதுகாப்பில் உள்ளே போனால் எல்லாத்தையும் வச்சுட்டு போங்க, எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளே போய் பேஷண்ட் பார்க்கறதா தான் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால இருந்தால் தான் இது சரிப்பட்டு வருன்றதை சொல்கிறேன்.